வாக்யஜ்ஞேன கல்பதாம். காரியமித்யேவ யத் கர்ம நியதம் கிரியதேர்ஜுன சங்கம் தியக்த்வா ஃபலம் சைவ சத்யாக சாத்விகோ மதஹ. ஆறாவது ஸ்லோகத்தோட கருத்து தான் இதுவும். ஹே அர்ஜுன, ஓ அர்ஜுனா, எது நியதம் கர்ம காரியமித்யேவ கிரியதே, அங்கே கர்த்தவியமேவ இதி மனஹா அங்கே சொன்னார் இல்லையா? அங்கே கர்த்தவியானீதிமே பார்த்த நிச்சிதம் மதமுத்தம். இதெல்லாம் கொஞ்சம் ரிப்பிட்டேஷன் தான். ஆக எது கர்ம நியதம் கர்ம காரியமித்யேவ கிரியத்தே, நமக்கு வகுத்து இருக்கிறது நம்ம கடமையை செஞ்சு தான் ஆகணும். சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிறது உலகில் லௌகிகமாக பண்ண வேண்டிய கடமைகள், திருஷ்டபலனை விரும்பி செய்ய வேண்டிய கடமைகள், அதிருஷ்டபலனை விரும்பி செய்ய வேண்டிய சடங்குகள், பூஜைகள், இதெல்லாம் செய்யத்தான் வேணும். யோகா பண்ணித்தான் ஆகணும், பூஜையில் போய் ஜபம் பண்ணித்தான் ஆகணும், சாப்பிட்ற போது ஒழுங்காக மந்திரம் சொல்லித்தான் சாப்பிடணும், எந்த ஆசிரமத்தினுடைய ரொட்டீனில் எல்லாத்துலேயும் கலந்து தான் ஆகணும், சுவாமிஜி வராட்டாலும் கலந்து தான் ஆகணும், சுவாமிஜி வேறு வேலை பண்ணிட்டு இருக்கார் அதனால் கலந்து தான் ஆகணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு யார் பண்ணுகிறார்களோ, அது மாத்திரமில்லை, செய்யணுமேன்னு அழுத்துக்காமல் செய்யணும். இது செய்யறதுக்கு இதுக்கு தானே இவ்வளோ பெரிய இன்ஸ்டிடியூஷன்லாம் உருவாக்கியிருக்கு, எதுக்காக இங்கே வச்சுருக்கு, சாப்பிட்டு தூங்குறதுக்காக இருக்குது. ஆகவே சங்கம் தியக்துவா, சங்கம் தியக்துவான்னு சொன்னால் செயல், அது ஏற்கனவே பார்த்தோமே, வித்தவுட் டென்ஷன் ஒன்லி அட்டென்ஷன். ரொம்ப கவனமாக செய்யணும், படபடப்பு இல்லாமல் பரபரப்பு இல்லாமல் செய்யணும். அது மாத்திரமில்லை, பலம் செய்வ திரும்பவும் சொல்கிறார் பாருங்க. அங்கே சங்கம் தியக்துவா பலானிச்சன்னர், இங்கே சங்கம் தியக்துவா பலம் செய்வ. ஆக பயனையும் துறந்து, செயலில் பற்றையும் செயலின் பலனில் பற்றையும் துறந்து, செயல்லையும் பற்ற துறந்து, கடவுள் எனக்கிட்ட கட்டளை, கடவுளுக்கு நான் செய்கின்ற பூஜை என் மன தூய்மைக்காக நான் செய்கின்றேன், சமுதாயத்தின் நன்மைக்காக செய்கின்றேன் அப்படிங்கிற எண்ணத்தோடு செய்யணும். ஆசிரமம்னா ஆசிரமத்தினுடைய ரொட்டீன், இந்த ஹார்மனியை காப்பாற்றணும். ஒரு சின்ன ஆசிரமத்துக்குள்ளேயே எப்படி இருக்குன்னா அப்புறம் உலகத்தில் எப்படி இருக்கும்? ஒரு வீட்டுக்குள்ளேயே ஹார்மனியை சரியாக இருக்கணுமே, ஒழுங்குப்பாடு.
ஆக நியத புத்தி, யோக புத்தி, அப்புறம் என்னது சித்தசுத்தி புத்தி, எல்லாத்தோடையும் யஜ்ஞ புத்தின்லாம் சொல்கிறோம். பாவனை, இறைவனுடைய கட்டளை, இறைவனுக்கு நான் செய்யும் வழிபாடு, என் மன தூய்மையை முன்னிட்டு நான் செயல் புரிகிறேன், சமுதாயத்தில் எல்லோரும் ஒழுங்காக இருக்க வேண்டும் என்பதற்காக எனக்கு வகுத்துள்ள கடமைகளை நான் மனமுவந்து செய்கிறேன், ஹாப்பியாக சந்தோஷமாக செய்கிறேன், படபடப்பில்லாமல் செய்கிறேன், ரிலாக்ஸ்டாக பண்ணுறேன், பொறுமையாக பண்ணுறேன், விடாமல் பண்ணுறேன், கவனமாக பண்ணுறேன். ஆக அது மாத்திரமில்லை, எனக்கு இந்த பலன்லாம் வேண்டாம், எனக்கு மன தூய்மை, ஞானம், தியானம், மனம் ஒடுங்கணும். எனக்கு இந்த புறத்தில் பொருள்கள்லாம் வேண்டாம். புறத்தில் பொருள்களோ உறவுகளுக்காகவோ நான் கர்மம் செய்யலை. புறத்தில் சூழ்நிலைகளுக்காகவோ பொருள்களுக்காகவோ உறவுகளுக்காகவோ நண்பர்களுக்காகவோ நான் செயல் புரியவில்லை. இவற்றையெல்லாம் செய்து நான் மன அமைதி பெற விரும்புகிறேன். நான் என்னென்னா இன்ட்ரோவர்ட்டாக போகணும், குயட்டாக இருக்கணும். சாகரத்துக்கு முன்னாடியே நான் வாழ்கிறதே எனக்கு தெரியக்கூடாது. அதுக்காக நான் செய்கிறேன். அந்த மாதிரி தியாகம் அப்படி பண்ணுறது, வேலையை பண்ணிட்டு வேலை பண்ணினேங்கிற உணர்ச்சியே இல்லாமல் இருக்கிற மாதிரி, கிட்டத்தட்ட ஞான கர்ம சந்நியாசம் மாதிரி. ஆனால் இது கர்மயோகம்தான். ஆஹா சஹா சாத்விக தியாகா, கர்மயோகத்தை சாத்விக தியாகம்ங்கிறார். கர்மயோகத்தை சாத்விக தியாகம்ங்கிறார் பகவான். ஆக இது எவ்வளோ வேணாலும் பிரித்து சிந்திக்கலாம், அவ்வளோ இடம் கொடுக்கறது. மோட்சத்தை விரும்புகிறவன் செயலிலும் செயலின் விளைவிலும் பற்றை துறந்து, செயல் புரிகிற போதும் மனப்பக்குவத்துக்காக தான் செயல் புரிகிறேன், வேறு எந்த விதமான லௌகிக பலனுக்காக நான் கர்மா பண்ணலை அப்படிங்கிற எண்ணத்தோட, செய்ய வேண்டுங்கிற எண்ணத்தோடு பண்ணுறான். தனக்குன்னு வகுத்து கொடுக்கப்பட்டிருக்கிற கடமைகளை செய்கிறான். அதை செய்யும்போது படபடப்பில்லாமல் செய்கிறான். லௌகிக பலன் அர்த்த காமத்தை விரும்புவதில்லை, தர்மத்தை கூட விரும்புறதில்லை. தர்மம்னா புண்ணியம். புண்ணியம் இருந்ததுன்னா புண்ணியத்தை அனுபவிக்கிறதுக்காக, புண்ணியம் அர்த்த காமத்தை கொடுத்து தான் சுகத்தை கொடுக்கும். ஆகையினால் அந்த புண்ணியமும் எனக்கு மோட்சத்துக்கு அனுகூலமாக இருக்கணுமே தவிர இந்த அர்த்த காமத்தை கொடுக்கக்கூடிய அனுபவிக்கிறதுக்காக மறுபடியும் அடுத்த சரீரத்தை கொடுக்கக்கூடாது.
அப்படிங்கிற எண்ணத்தோட பண்ணக்கூடிய அந்த தியாகமானது, அதாவது கர்மத்திலையும் கர்ம பலத்திலையும் இருக்கக்கூடிய தியாக புத்தி, அதுக்கு பேர் சாத்விக தியாகம். அந்த தியாகத்தை சாத்விக தியாகம்னார் பகவான். கர்மயோகந்தான், நிஷ்காம கர்மயோகா. நான் அடிக்கடி இப்படி சொல்கிறேன், சகாம கர்மயோகான்னு. பொதுவாகவே கர்மயோகம்னு சொன்னாலே தர்மமாக பண்ணுறதுன்னு அர்த்தம். பலனை விரும்பி பண்ணினாலும் தர்மமாக பண்ணணும், அர்த்த காமத்தை விரும்பி பண்ணினாலும் தர்மமாக பண்ணுறதை தான் சொல்லுவோம். அதையே சாஸ்திரம் கர்மயோகம்னு தான் சொல்கிறது. ஆக பயன்களை விரும்பி செல்லப்படும் அறச்செயல்களே கர்மயோகம் என்ற சொல்லால் அழைக்கப்படுகிறது. ஆக கர்மயோகத்தை ரெண்டாக பிரிக்கிறோம். சாதாரண இப்படி சொல்கிற வழக்கம் இல்லை நிறைய பேர். ஆக பயன்களை விரும்பி செய்யப்படுகின்ற அறச்செயல்கள், அதாவது பொருள் இன்பம், அர்த்த காமத்தை விரும்பி செய்கிற தர்மமான கர்மங்கள், அதுவே கர்மயோகம்னு சொல்லப்படும். ஏன்னா தர்மம் இருக்குது. ஈஸ்வரனையும் தர்மத்தையும் முன்னிட்டு கொண்டு நான் பொருளை ஈட்டணும், புலனின்பம் அனுபவிக்கணும்னு நினைக்கிறேன், அதுவே கர்மயோகம்தான். அதை நம்ம சகாம கர்மயோகங்கிறோம். எனக்கு இதெல்லாம் வேண்டாம், சித்தசுத்தி ஞானம் மோட்சம் வேணும்னு நினச்சிட்டு அதே கர்மத்தை பண்ணினோமானா பயன்களை விரும்பாமல் மேற்கொள்ளப்படும் அறச்செயல்களுக்குத்தான் நிஷ்காம கர்மயோகம்னு சொல்கிறோம். பயன்களை விரும்பி அதர்மத்தை பண்ணுறதெல்லாம் இதில் சேர்க்கிறதே கிடையாது. எனக்கு எப்படியாவது விஷயம் பொருள் வேணும், சுகம் வேணும்னு சொல்லிட்டு அக்கிரமம்லாம் பண்ணுறானே, அவங்களாம் இந்த மனுஷனுக்குள்ளேயே வரமாட்டாங்க, தர்மத்துக்குள்ளேயே வரமாட்டான். அவங்களாம் மிருகத்துக்கு சமானம். எப்படியாவது சம்பாதிக்கணும், எப்படியாவது சுகம் அனுபவிக்கணும், ஏனக்கேன பிரகாரேன. குடத்தை விட சொல்லுவான், குடத்தை விட துணியை கிளி கழுத மேலே வேணாலும் ஏறு, எப்படியோ பணம் கிடைச்சா சரி, சுகம் கிடைச்சா சரி. அது சொல்லுவான், கடம் பிந்தியாத் படம் சிந்தியாத் குறியாத் ராசவரோகணம் ஏனகேன பிரகாரேண பிரசித்த புருஷோ பவான். அப்படி சொல்கிறது உண்டு. ஒரு ஜோவியலாக சொல்கிறது, சாட்டு ஸ்லோகம். அது மாதிரி அப்படி நிறைய பேர் அந்த மாதிரி ஒரு குரூப் இருக்குது. அப்படின்லாம் இல்லைப்பா, நீ சுகம் அனுபவிக்கணுங்கிறது தப்பு ஒன்றும் இல்லை. தர்மாவிருத்தோ பூதேஷு காமோஸ்மி பரதரிஷபான் பகவான் சொல்லியிருக்கார். அதனால் நீ தர்மமாக பணம் சம்பாதி, தர்மமாக சுகம் அனுபவி, தப்பு இல்லை. ஆனால் அது புனர்ஜென்மாவை கொடுக்கும்.
இதில் ஸ்ரத்தை இருக்கிறவன் தானே அப்படி பண்ணுவான். சாஸ்திரத்தில் ஈஸ்வரன் புண்ணிய பாபம் நெக்ஸ்ட்டு ஜென்மாவில் ஸ்ரத்தை இல்லாதவன் பண்ணுவானா? மெட்டீரியலிஸ்டிக்காக இருக்கிறவன், தேகாத்ம புத்தியோடு இருக்கிறவன் தான் அப்படி பண்ணுவான். தேகாத்ம புத்தி இல்லை, ஜீவாத்ம புத்தியோடு இருக்கிறவன் அப்படி பண்ண மாட்டான். தர்மமாக தான் அர்த்த காமத்தை அனுபவிப்பான். ஆக இங்கே தர்மத்தை பண்ணி எனக்கு அந்த லௌகிக பலனே வேண்டாம், ஜென்மா வரப்படாது, எனக்கு சித்த சுத்தி ஞானந்தான் வேணுங்கிற எண்ணத்தோட அந்த கர்மத்தையும் கர்ம பலனையும் தியாகம் பண்ணுறது, அதுக்கு பேர் சத்தியாக சாத்விகோ மதா. கர்மத்தை ஈஸ்வரார்ப்பணமாக பண்ணுறான். பகவானுடைய கட்டளைங்கிறதுக்காக நேற்றைக்கு சொன்னேன் இல்லையா, பகவானுடைய கட்டளை, பகவானுக்கு நான் பண்ணுற பூஜை, இதை நான் பண்ணினா எனக்கு மனசில் இருக்கக்கூடிய காமக்ரோதங்கள்லாம் போகும், படபடப்பு சஞ்சலங்கள்லாம் நீங்கும் அப்படிங்கிற ஆட்டிடியூடோடு பண்ணுறது. அப்புறம் அர்த்தகாமம் வேண்டாங்கிற எண்ணத்தோடு பண்ணுறது சத்தியாக சாத்விகோ மதா. ஆதிசங்கரர் சொல்கிறார், எஸ்து அதிகிருத்தா சங்கம் தியக்துவா பலாபிசந்திஞ்ச நித்தியம் கர்ம கரோதி, அது நித்திய கர்மா. தஸ்ய பலராகாதினா அகுலுஷீ கிரியமாணம் அந்தఃகரணம் நித்தியைஷ்ச கர்மபிஹி சம்ஸ்கிரியமாணம் விசுத்தியதி. அப்படி பண்ணினா சாதாரணமாக பலனையே ரிசல்ட் ஓரியன்டாகவே இருக்கிறோம். எவ்வளோ கிடைக்கும், எப்போ கிடைக்கும், எப்போ கிடைக்கும், நான் வேலையை சரியாக செய்யணுங்கிறத விட பலன்லேயே தான் கவனம். அப்படிப்பட்டவனுக்கு அப்படி, அதாவது பல ராகாதினா அகலுஷி கிரியமானம் அந்தఃகரணங்கிறார். அதாவது பலனில் இருக்கிற பற்றுனால மனசு அழுக்காயிடுதான் அந்தఃகரணம். ஆனால் பலனை விரும்பாமல் பண்ணினா, பலனை விரும்பாமன்னா ஞாபகம் வச்சுங்கோ, எந்த பலனை விரும்பாமல் பண்ணுறதுன்னு புரிஞ்சுக்கணும். மறுபிறவியை கொடுக்குற பலனை விரும்பாமல், உடம்பு உலக அகப்பற்று புறப்பற்றுங்கிற பலனை கொடுக்காத, அகப்பற்று புறப்பற்ற நீக்கிறதுக்கான பலனை கொடுக்குறேன்னு அர்த்தம். அகங்காரம் மமகாரத்தை நீக்கிறதுக்கான பலனை விரும்புகிறோம். எனக்கு அகங்காரம் மமகாரம் போகணும். மறுபடியும் மறுபடியும் அகங்கார மமகாரத்தை வளர்க்குற பலன் வேண்டாம். அகங்கார மமகாரத்தை நீக்கிற பலன் எனக்கு வேணும். அந்த மாதிரி பலனை விரும்பி நான் பண்ணுறேன், அதனால் இந்த பலன் வேண்டாம் அப்படிங்கிற எண்ணத்தோடு பண்ணினா அது என்ன ஆகும்னா சம்ஸ்காரம் வருமா. சம்ஸ்கிரியமானம் விசுத்தியதி, சம்ஸ்கிரியமானம் சத்து அந்தఃகரணம் விசேஷேண சுத்தியதி, நன்றாக சுத்தமாகிறது மனசு. ஆக அப்படி பண்ணுற தர்மானுஷ்டானம் நிஷ்காம தர்மானுஷ்டானம், மோக்ஷ இச்சாபூர்வக தர்மானுஷ்டானம்.
தர்ம அந்த தத்து விசுத்தம் பிரசன்னம் ஆத்மாலோச்சனக்ஷமம் பவதி. அப்படி விசுத்தமாகவும் இருக்குது, பிரசன்னமாகவும் இருக்குது. தூய்மையாக தெளிவாக இருக்கிற மனசு தான் ஆத்மாவை பிரம்மம்னு புரிஞ்சிக்க முடியும். இந்த ஜீவோ பிரம்மைவ நாபரஹா அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சிக்க முடியும் அப்படிங்கிறார். ஆலோசனை க்ஷமம் பவதி. தஸ்யைவ நித்தியகர்மானுஷ்டானேன விசுத்தாந்தகரணஸ்ய ஆத்மஜானாபிமுகஸ்ய கிரமேண யதா தன்னிஷ்டா ஸ்யாத் தத் வக்தவியமிதி ஆஹ. எழுதி அடுத்த ஸ்லோகம் சொல்ல போகிறார். இந்த சாத்விக தியாகத்தோட பலனை சொல்ல போகிறார். சாத்விக தியாக பலன், சாத்விக தியாக பலன்னு சொன்னாலும், நிஷ்காம தர்மானுஷ்டான பலன்னு சொன்னாலும், நிஷ்காம கர்மயோக பலன்னு சொன்னாலும், மோட்சத்தை விரும்பி செய்யப்பட்ட கர்மத்தின் பலன் என்று சொன்னாலும் ஒன்று தான். அது என்னது? ஞானம். அந்த ஞானத்தோட பலன்.